என் தங்க பிள்ளையே, நான் சொல்லக்கூடிய நபரால் மிகப்பெரிய ஆபத்து உனக்கு இருக்கிறது. அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நீ ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி தாய் வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை உன் கண்ணில் பட்டுவிட்டால் இந்த பதிவினை முழுவதுமாக நீ கேட்டாக வேண்டும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. அதனால் தயவு செய்து இந்த பதிவினை உன் கண்ணில் பட்டால் பொறுமையாக கடைபிடி. சாதாரணமாக இந்த வாராகி தாயானவள் உன் கண்ணில் படவில்லை. ஏனென்றால் நீ மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். உன்னை பயமுறுத்துவதற்கோ அல்லது நீ பயப்பட வேண்டும் என்பதற்காகவோ இந்த தாய் உன்னை ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லவில்லை. என் தங்க பிள்ளையே, ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த வாராகி தாய் வந்திருக்கிறேன். அதனால் பயம் கொள்ளாமல் நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு நீ சில விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது இந்த வாராகி தாய் உன் மீது அக்கறை கொண்டு உன்னை காப்பாற்ற ஓடோடி வருவேன். என்ன நீ செய்ய வேண்டும், எந்த நபரிடம் உஷாராக இருக்க வேண்டும், எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்று இந்த வாராகி தாயானவள் ஒவ்வொன்றாக சொல்ல இருக்கிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, மனம் தளராமல் பயம் கொள்ளாமல் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு இந்த தாயின் மனதை குளிரவை என் தங்க பிள்ளையே. ஏன் தெரியுமா, நான் சொல்வதை நீ கேட்டாயோ கேட்கவில்லையோ என்று இந்த தாயின் உள்ளமானது துடித்து கொண்டிருக்கிறது, தனிமையில் தவித்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளைக்காக தானே நான் இருவேளையும் வருகிறேன். எப்படியாவது உன் கண்ணில் நான் பட்டு சில பல பிரச்சனைகளை சரி செய்து உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கதானே இந்த வாராகி தாய் வருகிறேன். என் தங்க பிள்ளையே, யாருக்காக வருகிறேன்? என் தங்க பிள்ளைக்காக வருகிறேன். ஒரு நேரமும் இந்த ஆபத்தான மனிதர்களுடன் சென்று பழகி நம்மை போலவே நல்லவர்கள் என்று ஒரு சில நாட்களாக ஒரு சில மனிதரை முழுமையாக நம்பினாய். ஆனால் அவர்களோ உனக்கு துரோகத்திற்கு மேல் துரோகம், ஏமாற்றத்திற்கு மேல் ஏமாற்றம், கண்ணீருக்கு மேல் கண்ணீரை கொடுத்து சில பல புதிய உறவுகள் வந்தவுடன் உன்னை துச்சமென தூக்கி எறிந்து விட்டார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை இதை பொறுத்து கொள்ள முடியாமல், பார்த்து சகித்து கொள்ளவும் முடியாமல் தனிமையில் தத்தளித்து வருகிறது. ஒவ்வொரு நேரமும் என் தங்க பிள்ளை ஏன் இவர்கள் நமக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை செய்தார்கள்? ஒவ்வொரு நேரமும் இவர்களை நாம் அன்பாக நேசித்தோமே, அரவணைத்தோமே, ஆறுதலாக இவர்களுக்காக நாம் நடந்து கொண்டோமே, அவர்கள் கஷ்டப்படக்கூடிய தருணத்தில் அவர்கள் கண்ணீரை நாம் துடைத்தோமே, ஆனால் அந்நீர் துடைத்த கைகளுக்கே நயவஞ்சகம் செய்து நாசம் செய்து விட்டார்களே என் வாழ்க்கையே என்று என் தங்க பிள்ளை நல்லது செய்து கண்ணில் வரும் கண்ணீரை துடைத்து இன்று என் தங்க பிள்ளையின் கண்ணீரை துடைக்க ஒருவர் கூட இல்லாமல் நன்றி கெட்டத்தனமாக சில மனிதர்கள் நன்றியே இல்லாமல் நடந்து கொண்டுட்டார்கள். அதனால் என் தங்க பிள்ளை மனமுடைந்த நிலையில் இருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் சரியாக சாப்பிடுவதில்லை, சரியாக உறங்குவதில்லை, சரியாக தன் வேலையை பார்ப்பதில்லை, தன்னை அழகு கூட படுத்திக் கொள்வதில்லை. சரியாக உண்ணாமல் ஏன் இந்த வாழ்க்கை நமக்கு, நாம் ஏன் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கண்ணீரோடு கவலையோடு மன உடைச்சலில் ஆளாகி இருக்கிறது என் தங்க பிள்ளை. தங்க பிள்ளையே, இப்படி நீ உடைந்திருக்கலாமா? உடைந்து போகக்கூடாது என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நாட்களாக உன் உண்மை அறிந்து உன் உணர்வை புரிந்து நான் வந்திருக்கிறேன் உனக்காக ஆறுதல் அளிக்க மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் நடந்த கொடுமைக்காகவும் இந்த வாராகி தாயானவள் உனக்காக உதவி செய்ய நான் வராமல் இருந்து விடுவேனா? மற்றவர்கள் பார்வைக்கு நீ கெட்டவராக தெரியலாம், மற்றவர்கள் பார்வைக்கு கொடுமையாக தெரியலாம். ஒவ்வொரு நாட்களும் என் தங்க பிள்ளை எப்படி அழுகிறது என்று எனக்கு மட்டும்தானே தெரியும் என் தங்க பிள்ளையே. மற்றவர்கள் நல்லது செய்து இன்று கெட்ட பெயரோடு என் தங்க பிள்ளை மனம் குமுறி தலையணையை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருக்கிறது. உன் கண்ணீரை துடைக்க இந்த வாராகி தாய் விரைவில் நான் வரப்போகிறேன். நீ பயணிக்கும் பொழுதும் அடுத்தவருடன் பழகும் பொழுதும் கொஞ்சம் சிறுக சிறுக சிந்தித்து செயல்படு என் தங்க பிள்ளையே. சிறு நிமிடம் கண்களை மூடி நீ பயணித்தாலும் ஆபத்துதான். அதே போல் சிறு நிமிடம் உன் அன்பை பறிகொடுத்து விட்டாலும் ஆபத்துதான் என் தங்க பிள்ளையே. பயணமும் ஒருவருடைய வாழ்க்கை என்ற பயணமும் இருவதுமே ஆபத்துதான் என் தங்க பிள்ளையே. அதை சரியாக பயணிக்கும் பொழுது உனக்கு சுபட்சமான பயணமாக மாறுகிறது. ஆனால் அலங்கோல பயணமாக மாறுவது உன்னுடைய கரங்களிலும் அவர்களுடைய கரங்களிலும் இருக்கிறது. கொஞ்சம் சிரித்து பேசிவிட்டால் அவர்கள் உன்னை போலே நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே என் தங்க பிள்ளையே. அவர்கள் பழிக்கு பழி வாங்குவதும் பழைய விஷயங்களை கிளறி உன்னை எப்படியாவது வெளியேற்றுவதும் என ஒரு சில விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், புதிய விஷயம் நமக்கு கிடைத்து விட்டதால் பழைய விஷயம் கசந்து விட்டது. என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கேள். நீ மனமுடைந்து போகாதே. நீ இந்த மண்ணில் நிலை நின்று ஆளுவதற்கு அதிகமான விஷயங்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. கனப்பொழுதில் உன் வாழ்க்கையை நான் மாற்றுகிறேன். கனப்பொழுதில் உன் வாழ்க்கையை உயர்த்துகிறேன். என் மீது நீ கடுகளவு நம்பிக்கை வை. மலையளவு மாற்றத்தை இந்த வாராகி தாயானவள் உனக்காக கொடுப்பேன். ஒவ்வொரு நாட்களும் சிறப்பான விஷயத்தை உனக்கு நான் செய்து கொடுக்கிறேன். உனக்கு என்ன வேண்டுமோ என் தங்க பிள்ளையே, இந்த நாணயத்தை நீ வாங்கி கொண்டு கையில் வைத்துக்கொள். எங்கு சென்றாலும் என்னை கூட்டி செல். நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், என்ன தெரியுமா? இந்த நாணயமானது மகாலட்சுமி சொரூபம், கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய நாணயம். இந்த நாணயத்தின் மீது நூத்தி எட்டு மல்லிகை நீ தூவும் பொழுது ஒவ்வொரு மல்லிகை உதிர்த்து நூத்தி எட்டு மல்லிகை வெள்ளிக்கிழமை மாலை அல்லது எட்டு மணிக்கு நீ செய்தால் போதும். ஓம் வரம் தரும் வாராகியே நமக, உன் வேண்டுதலை சொல்லி ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று நூத்தி எட்டு மல்லிகை மல்லிகையால் போற்றி நீ செய்யும் பொழுது உன்னுடைய வேண்டுதல் எண்ணி ஏழு நாட்களில் நடக்கிறது. நாணயம் இல்லை என்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை வாங்கி நீ பயன்பெற வேண்டும். வாய்ப்பு என்பது ஒரு முறைதான் வாழ்க்கையில் கிடைக்கிறது. நீ மன உடைச்சலில் இருக்கிறாய், நமக்கு யாருமே உதவி செய்யவில்லை என்று அழுகிறாய். நான் உனக்காக வருகிறேன். நீ எங்கு சென்றாலும் என்னை கூட்டி செல் என் தங்க பிள்ளையே. இனிமேல் உன்னை தனியாக நான் தவிக்க விட மாட்டேன். எங்கு சென்றாலும் உனக்கு வேலை வேண்டுமா, உறவுகள் வேண்டுமா, உன்னுடைய உழைப்புக்கு ஊதியம் கிடைக்கவில்லையா, அனைத்து உயர்வுகளையும் நான் கொடுக்கிறேன். அதனால் இந்த நாணயத்தை கண்ணில் பட்டவுடன் உடனடியாக வாங்கி உன் உறவு பிரச்சனையாக இருக்கட்டும் சரி, பணப்பிரச்சனையாக இருக்கட்டும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கட்டும் சரி, எந்த செய்வினை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் உனக்காக சரி செய்து உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நான் கொடுக்கிறேன். மாற்றம் வர வேண்டுமென்றால் இந்த நாணயம் உன் கரங்களுக்கு வர வேண்டும். உடனடியாக வாங்கிக்கொள் என் தங்க பிள்ளையே. பல நாட்களாக நீ அழுதது போதும். இனிமேல் உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. இந்த தாயின் வாக்கை நீ முழுவதுமாக கேட்ட பொழுதே உனக்கு வரக்கூடிய ஆபத்து அனைத்தும் பறந்து விட்டது என் தங்க பிள்ளையே. உடனடியாக நல்லது நடக்கும். பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளை.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகள்லாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை. உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும் பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணீங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?